வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரை திருப்பாலை கிருஷ்ணன் கோவில் எதிரே உள்ள கேசவ கேந்திரா சேவா மையம் மற்றும் நடராஜன் நினைவு கல்வி அறக்கட்டளை இணைந்து பொதுமக்களுக்கு அக்குபஞ்சர் சிகிச்சை இலவசமாக வழங்கப்பட்டது. டாக்டர் என் மாரி சிகிச்சை அளித்தார். இதில் சுற்றுப்புற பகுதிகளை சேர்ந்த பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இது குறித்து டாக்டர் என் மாரி கூறுகையில், கேசவ சேவா கேந்திரம் மற்றும் நடராஜன் நினைவு கல்வி அறக்கட்டளை இணைந்து இந்த அக்குபஞ்சர் முகாம் நடந்து வருகிறது. பொதுமக்களுக்கு சேவை செய்யும் விதமாக முற்றிலும் இலவசமாக சேவை செய்து வருகிறோம். கடந்த நான்கு மாதங்களாக நடந்து வரும் இந்த முகாமில் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்து வருகின்றனர். மேலும் ஒற்றை தலைவலி, தூக்கமின்மை, சர்க்கரை நோய் போன்ற பல்வேறு நோய்களுக்கு இந்த அக்குபஞ்சர் சிகிச்சை அளித்து வருகிறோம். இந்த முகாமில் பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்த பொதுமக்கள் எங்களுக்கு வாழ்த்துக்களை கூறி வருகின்றனர். இது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியாக உள்ளது என கூறினார். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கன.
என் பேர் என் மாரி. நான் அக்குபஞ்சர் டாக்டர். மதுரை திருப்பாலை கிருஷ்ணன் கோயிலுக்கு எதிரில் உள்ள கேசவ மையம் மற்றும் நடராஜன் நினைவு கல்வி அறக்கட்டளை இணைந்து நடத்தும் அக்குபஞ்சர் சிகிச்சை முகாம் ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை இங்கே நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். இதை கடந்த மூணு நாலு மாசமா தொடர்ந்து நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். ஏகப்பட்ட பேஷண்ட்ஸ் என்கிட்ட வந்துட்டு இருக்காங்க. நல்லபடியாக ட்ரீட்மெண்ட் கொடுத்து இலவசமாக நாங்கள் முழுக்க முழுக்க இலவசமாக இதை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
மற்றபடி இங்கே வர நோயாளிகள் வந்து பல விதமான டிசீஸ், நிறையா டிசீஸ் இருக்கும். எல்லா டிசீஸ் இங்கே வந்து நான் நாடி பரிசோதனை பண்ணி அவளுக்கு சரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் சரி பண்ணி எல்லாரும் நல்லா இருக்காங்க. இப்போ நான் அடுத்தடுத்து வரும் காலங்களில் இங்கே வந்து நிறையா லைஃப் லாங்காக கொடுக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். இந்த நடராஜன் நினைவு கல்வி அறக்கட்டளையும் கேசவ கேந்திரம் இணைந்து பல உதவிகளை இங்கே சேவை செய்யணும்னு ஆசைப்படுறோம். அதை மக்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கிறேன் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், இப்ப இந்த அக்குபஞ்சர் சிகிச்சையில என்னென்ன நோய்கள் வந்து குணமாகுது?
அக்குபஞ்சரில் அனைத்து விதமான நோய்களுக்கும் சிகிச்சை அளிக்கலாம். நீங்கள் அப்படி தான் நாங்கள் சிகிச்சை அளிச்சிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு sugar patient, B P, kidney patient, எல்லா நோய்களுக்குமே பல்ஸ் டயக்னோஸ் அக்குபஞ்சரை கரெக்டாக கண்டுபிடிச்சி அதுக்கு ஏற்ற மாதிரி ட்ரீட் பண்ணுறோம். வர்ற மக்களும் நல்லா இருக்குன்னு எல்லாம் ட்ரீட் பண்ணிக்கிட்டு நல்லா பார்த்துக்கிட்டு நல்லபடியாக இலவசம் நாங்கள் பண்ணி ட்ரீட் பண்ணி அனுப்பிட்டு தான் இருக்கோம். அக்குபஞ்சரில் பெரும்பாலும் இந்த ஒற்றை தலைவலி இருக்கும், பயங்கரமான வலி இருக்கும். அதை வந்து இந்த அக்குபஞ்சரில் நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த பல்ஸ் டயக்னோஸ் கரெக்டாக கண்டுபிடிச்சி அதை நாடியை பிரித்து விட்டு சரி பண்ணிடுவோம். அதே எல்லாம் நல்லா க்யூர் ஆகிட்டு இருக்கு. எல்லாரும் நல்லா இங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்து போயிட்டு தான் இருக்காங்க.
சார், இப்ப இந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம இந்தியால வந்து அந்த அளவுக்கு பப்ளிசிட்டி ஆகாம இருக்கு. ஆனா சீனா போன்ற வெளிநாடுகள்ல இந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் நல்ல பப்ளிசிட்டியா இருக்கு. இதை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
அக்குபஞ்சர் வந்து ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இந்தியாவில் நம்ம கண்டுபிடிச்சதாங்க. கண்டுபிடிச்சுதான் சீனாவுக்கு போயிருக்கு. அவங்க அதை மேக்கப் பண்ணி ஃபாலோ பண்ணி இன்னைக்கு சீனாவில் பாருங்க, பெரிய பெரிய ஹாஸ்டல்லாம் அக்குபஞ்சர் கிளினிக் வச்சிருப்பாங்க பூரா. இங்கே அப்படி கிடையாது. இங்கே வந்து அவேர்னஸ் அவ்வளோ எதுவுமே இல்லை இந்தியாவில். இப்போ மறுபடியும் நான் வந்து கடந்த ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா அந்த அக்குபஞ்சர் தொழிலை பண்ணிட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தருக்கும் இதை விளக்கம் கொடுத்து கரெக்டாக ட்ரீட்மெண்ட் கொடுத்து நல்லா சரி பண்ணிக்கிறதுனால இப்போ அக்குபஞ்சரை மக்கள் வந்து நம்பிக்கிட்டு இருக்காங்க. இதை மென்மேலும் மேலே கொண்டு வர்றது என்னுடைய கடமையாக தான் நான் எனக்கு நினைச்சிருக்கேன். இந்தியாவில் பெரும்பாலும் அனைத்து விதமான நோய்களுக்கு நான் சிகிச்சை அளிக்கிட்டு இருக்கேன். இந்த அக்குபஞ்சரை இந்தியா ஃபுல்லாக பரப்புறதுக்கு என்னால் முழு முயற்சி செய்வேன். பிரதமர் நரேந்திர மோடி தான் இதை பற்றி நான் கோரிக்கை வைக்க போறேன். அடுத்த அடுத்த மாதம் நான் அவர்கிட்ட நேரா சந்திக்கலாம்னு இருக்கேன்.
உங்க பேரு கொஞ்சம் சொல்லுங்க.
என்னுடைய பேர் வந்து டாக்டர் என் மாரி. மதுரை மதுரை தான் இங்கே நான் சிகிச்சை அக்குபஞ்சர் சிகிச்சை செஞ்சுட்டு இருக்கேன்.
சார், என் பேர் பாலகுரு சார். நான் வந்து மதுரை ஆத்திகுளம் அந்த பகுதியை சேர்ந்தவன். எனக்கு கொஞ்சம் உடம்பு லிவரில் ப்ராப்ளம்னு ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து திருப்பாலையில் கேசவ சேவா கேந்திரம்னு ஒன்று இருக்குது. அந்த இதில் வந்து இலவசமாக ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அதில் டாக்டர் மாரிஜி வந்து மாரி அக்குப அக்குபர்சர் வந்து எல்லாருக்கும் இலவசமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க கேள்விப்பட்டு நான் இங்கே ஒரு ஒரு மாதமாக ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வந்துக்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை சார் வந்து இலவசமாகவே எல்லாருக்குமே ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து நான் எனக்கு என்ன ப்ராப்ளம் என்ன வியாதின்னு நான் சொல்லவே இல்லை. சார்ட்ட கையை பார்த்து கையை கொடுத்தேன். அவர் தான் நாடி பார்த்தது, உங்களுக்கு லிவரில் ப்ராப்ளம் இருக்குப்பா அப்படின்னாங்க. அதை வச்சு நான் சரி சார் வந்து நல்ல ட்ரீட்மெண்ட்டை டயக்னைஸ் பண்ணுறாரு. நம்ம அலோபதி மற்ற இதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட செலவுகள் பண்ணி நம்ம என்ன வியாதி இருக்குன்னு நம்ம சொல்லுவாங்க. ஆனால் சார் வந்து நாடி பார்த்து கையை பார்த்தே இலவசமாக எனக்கு வந்து என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டாரு. அது அது வந்து ஒரு ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. நார்மலுக்கு நல்லபடியாக கொண்டாந்துருக்காரு. இப்போ என்ன முந்தியெல்லாம் டயர்ட்னஸ் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து ரொம்ப ரிலாக்ஸராக நல்லபடியாக நார்மல் லைஃப்பை நான் லீட் பண்ண முடியும்னு ஒரு கான்ஃபிடென்ட் எனக்கு வந்திருக்கு சார். மனைவிக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் அதிகமாக இருந்தது. அவங்களையும் வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக நான் கூட்டிகிட்டு வந்தேன். அவங்க வந்து இப்போ டியூட்டியில் இருக்கிறனால வர முடியல. பட் அவங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டும் வந்து என்னால் கண்கூடாக பார்க்க முடிஞ்சது. மொதல் டயர்ட்னஸ்ஸு எல்லாம் இருந்தது. அதே மாதிரி காலில் ஒரு புண்ணெல்லாம் ஆறாம ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சார்ட்ட ட்ரீட்மெண்ட் வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல அதில் சதையெல்லாம் மேவி நார்மல் லெவலுக்கு வந்து இன்றைக்கி அந்த பேண்டேஜெல்லாம் எடுக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. ரொம்ப நன்றி சாருக்கு. மாரி சாரோட ட்ரீட்மெண்ட்டை வந்து ரொம்ப எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இலவசமாக அது பண்ணுறாரு, யாருக்கும் அது தெரியாமல் இருக்குது. அது வந்து எல்லாருமே அவருடைய ட்ரீட்மெண்ட்டை வந்து பயன்படுத்திக்கிறணும்னு நான் கேட்டுக்கிறேன்.